பொண்ணு ஆட்டோமேட்டிக் parking போடுது, அதுக்கு செட் பண்ணி கொடுக்குது.
Space found. Stop vehicle.
செட் பண்ணி கொடுத்துட்டு
Release brake pedal and steering wheel.
இங்கே பாருங்க,
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா, வணக்கம். இப்போதான் கரெக்டாக மணி ரெண்டே முக்கால், அதாவது நைட்டு ரெண்டே முக்காலுக்கு முடிச்சுட்டு இப்போ ரெண்டே முக்காலுக்கு எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு ஒரு வேலையும் பார்க்கலாம், அதே ட்ரெஸ்ஸே போட்டாச்சு. சாப்பாடு வாங்கிக்கிட்டு நடந்து போயிட்டுருக்கேன். ரொம்ப தூரத்துலேருந்து வரேன். என்ன கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்ததுனால ஒன்றும் தெரியல. ஓகே, இப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக நோன்பு வைக்கணும். அதாவது வியாழக்கிழமை நோன்பு இருக்கணும் ஃபுல்லாக. அதாவது புதன்கிழமை நைட்டுக்கு அப்புறம் வியாழக்கிழமை ஃபஜ்ரு, ஃபஜ்ருக்கு முன்னாடி சகர் செஞ்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக நோன்பு இருந்துட்டு சாயந்தரம் ஏழு மணி ஆகும். இந்த டயத்தில் தான் நோன்பு வந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ நோன்பு முடிஞ்சு ஹஜ்ஜி பெருநா வந்திருக்கு, ஒரே ஒரு நோன்பு வைக்கிற மாதிரி. இந்த டயத்தில் ஏகப்பட்ட எக்ஸ்ட்ரா ஏழு பத்து முடிக்கும், ஏழு மணி முடிக்கும் நோன்பு திறக்கிற டைம் வராது மகரிபு. இப் முன்னாடி இப்போ நோன்பு திறந்தவன் ஆறு இருபதுக்கெலாம் நோன்பு திறந்துவோம். வெயில் கம்மி, குளிர் டயத்தில் வந்துச்சு. இப்போ வெயில் டயத்தில் இந்த ஹஜ்ஜி பெருநா வந்து இப்போ மக்கள் நாளைக்கு ஹஜ்ஜி செய்கிறதுலாம் சரியான வெயில், கண்டிப்பாக மழை பெய்யும். மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். ஓகே, சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே கிளம்புறேன். டியூட்டிலாம் ஒன்றும் இல்லை, வண்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. கஃபீல் கூப்பிடலை, ஒன்றும் பண்ணலை. கஃபீல் வண்டி கூட இப்போ வந்துருச்சு. வேலை பார்த்து அழுக்கா கிடக்கு, துடைக்கலை. ஒழுங்காக வேலை பார்த்து முடிச்சிட்டாங்களா இல்லை இன்னும் முடிக்கலையா என்னங்கிற விவரம் தெரில. அதே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன் நண்பா. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட்டில் இந்த இடத்துல இருந்து போய் அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். வெயிலில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏரியா இந்த ஏரியா வழியாக தான் போகணும். கடத்திருக்கு பக்காலா எல்லாம் காரில் போயிட்டு வருவேன். இப்போ நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கேன். பாருங்க, வெயிலில் உச்சியில் வேலை பார்த்துட்டு இருக்கானோ பயங்கரமாக. அந்த சைடெலாம் சூக்கு இந்த இதெல்லாம் இருக்குது. டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு வாங்குற கடையெல்லாம் அந்த. ஓகே, நான் இதுக்கப்புறம் டியூட்டி வர வர கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, சரிங்களா? வெயிலில் நடந்து போயிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். வேறு எதுவும் செய்தி கிடையாது. ஓகேங்களா? அப்படியே சந்திப்போம். டியூட்டியை அப்படியே கண்டினியூ பண்ணி பார்த்துக்கிட்டு அப்படியே உங்கள்கிட்ட நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வருவேன். ஓகேங்களா?
பொண்ணு ஆட்டோமேட்டிக் parking போடுது, அதுக்கு செட் பண்ணி கொடுக்குது.
Space found. Stop vehicle.
செட் பண்ணி கொடுத்துட்டு
Release brake pedal and steering wheel.
இங்கே பாருங்க, இப்போ தானால சுத்து பாருங்க steering.
Parking ends.
இஷா தாதா மஜ்னூன்.
لا، عشان أنا حركت هذا، المفروض ما يحرك.
ஆ okay okay.
Shift to D.
ம் சவி
Space found. Stop vehicle.
okay.
Release brake pedal and steering wheel.
Release brake. أيوه
Parking automatically.
هو سوي لاين هذا شفته جوري ما في كويس هذا.
لا.
هو هو في ها لسه آه அதுவாகவே போட்டுக்கிட்டு இருக்கு வண்டியை. பாருங்களேன், கேமராவில் தெரியுதா? இங்கே பாருங்க. ஐயோ ரோபோ சேம் சேம் சூக்குவா. வா சவி ஃபெராமில் கவி வா.
امم
ஆ பின்னாடி கரெக்டாக போயிடுச்சு. பாருங்க, அந்த லைனுக்குள்ளே போகுது பாருங்க. அதுவாகவே திருப்பி பாருங்க, அந்த லைனுக்குள்ளே தர ஸ்டேரிங் சுற்றுது, லெவல் பண்ணுது. இங்கே பாருங்க, அதே லெவல் பண்ணுது. ஐயோ இவரை கரெக்டாக கொண்டு போய் நிப்பாட்டிருச்சு. ஓகே கலாஸ் பா complete.
Parking completed.
Okay park out.
استنى أشوف لو يسوي park out.
Ah park out Savi. Yes.
Sufficient front space without auto parking.
آه يعني انه أنا يقدر يطلع، مو مشكلة.
Ah auto park. Ah with yes
Move forward to find space. Sufficient front space without auto parking.
ما أدري إيش في park out، ما في. كأنه يقول هو انت خلاص يعرف يسوي.
park out. Ah சரி ஓகே ஓகே கலாஸ் ரோ. ஒன்று ஓட்ட ஓட்ட ஃபுல்லாக பழவிடுச்சு. போட முடியாத இடத்துக்காண்டி இதில் வந்து ஃப்ரீ இடத்துல வச்சு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஓகே கரெக்டாக தான் போட்டுருச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு வாட்டி கொஞ்சம் இதாக்கிடுச்சு, கரெக்டாக போடாமல் போட்டுட்டேன்னு சொல்லிடுச்சு. அது என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணு பக்கத்துலேயே உட்காந்துருக்கனால பிரேக்கில் காலை வச்சதுனால அது நின்றுச்சு.
يعني مستر تاني يسوق كده بس يقول انت ما في يمسك سيارة ثانية.
ஐயா ஆ இந்த காலேஜ் முக்கியன்றோ பாதீன் இந்த சூக்.
أيوه أيوه، بس لازم سيارة تانية عشان انت يودي بزورة.
ஐயோ சுக்ரன் சைரா மீன் பதுர் அனா ஏஸ் சைரா ஈஜி ஜெதீத் சைரா ஏஸ் ஈஜி அண்ணா பள்ளிஷேடு இன்ஷா அல்லாஹ்.
أيوه سيارة ما اعرف، لا يمكن برضو صيني.
சீனி
مم، بس جمس كبير.
ஜிஎம் சேம் சேம் கபீர்.
امم
ஆ ஓகே ஓகே பெரிய வண்டி ஜிஎம்சி மாதிரியே இருக்கிற சீனியில் சைனா வண்டி வருதான். சீனினா சைனான்னு அர்த்தம். இங்கே இவங்க பேசுறது எல்லாத்தையும் மாற்றி பேசி பேசுவாங்க. இந்தியான்னு சொல்ல மாட்டாங்க, ஹிந்தி. அதே மாதிரி சைனீஸுன்னு சொல்லாமல் சீனி, ஜெர்மனிக்கு அல்மானி, அரபு, இப்படி தான் பேசிக்குவாங்க. ஓகே வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இப்போதான் நண்பா வெளியிலேயே போகிறேன். அம்மாடி அதை கலத் அதை மஜ்னூன் அதை ராங் ரூட்.
إيش في ذا؟
எவ்வளோ நேரமாச்சு நான் வண்டியில்? மாமாமா வேகமாக இருக்குதுப்பா. கிட்டத்தட்ட நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் வெளியில் வரேன் ரூம்லேருந்து.
استنى بس خليني اخذ هذا شاي وخلاص.
கலாஸ் ஆனா நைசல் ரோ லே ஆனா எனி ஜூரி ஆனா பேத் கலாஸ். திருப்பி டீ வாங்க போகணும்னு கூட்டிகிட்டு போகுது. இங்கே தான் பார்க்கிங் போட்டோமே, மறுபடியும் வீட்டை சுற்றி வந்தோம், மறுபடியும் இழுத்துட்டு போகுது. சரி ஓகே டீயை வாங்கிக்கிட்டே வந்துடுறோம் நண்பா, வெயிட் பண்ணுங்க.
சாய் வாங்கணுமா பா. இப்போ தான் வந்து இறங்குறேன்னா வீட்டுக்கு. சரியான பாஸ்ட்டுப்பா வண்டி. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அந்த பொண்ணு இவ்வளோ வேகமாக ஓட்டுறது, இடிச்சிடுற மாதிரி கண்ணாமண்ணு உள்ளே பூந்து போகுது. லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பொட்டி கடைக்கு தான் போனேன். பொட்டி கடைக்கு போய் ஒரு தயிர் ஒன்று வாங்கினேன், உப்பு போட்ட தயிர். நோன்பு வைக்கிறோமே குடிக்கிறதுக்கு வேணுமான்னு. பொண்ணு காசில் தான், பொண்ணு காட்டில். சரி சும்மா இருக்கமேனு இது ஒன்று சிப்ஸு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இங்கே வச்சு ரூமில் வச்சு சாப்பிட்லான்ட்டு. லாஸ்ட்டில் சிப்ஸு பாக்கெட்டு கார்லேயே வச்சு சாப்பிட்டாச்சு. பார்க்கிங்லாம் போட்டு முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு பார்க்கிங் எடுக்கலை வண்டி, அது என்னன்னு தெரில, ஏதோ ஒன்று சொல்லுது, அதனால் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் பார்க்கிங் வண்டியும் போகிறது வண்டி எடுத்தாச்சு. பார்க்கிங்கில் இதை அவுட் பண்ணுறது எடுக்க தெரில. விண்டோ எல்லாம் தானாக சொல் கமாண்டில் சொன்னால் திறக்குது, கமாண்டில் மூடுது. இன்னும் வேறு என்னென்னமோ பண்ணிச்சே. ஒரு ரெண்டு மூணு விஷயம் நமக்கே தெரியாத விஷயம்லாம் பண்ணி சொல்லி கொடுத்துச்சு. அப்புறம் டீ வாங்க போணுச்சு, மறுபடியும் இழுத்துக்கிட்டு நான் வீட்டில் இறங்குறேன்னு சொன்னேன், இறக்க விடாமல் கூட்டிகிட்டு போய் ஒரு டீயும் ஒன்று வாங்கி கொடுத்துச்சு. நாலு ரியல், சாதாரண வெறும் கட்டன் சாயாமாங்களே சாதாரண டீ, இது நாலு ரியலு. இதை இதை திறந்துட்டு இப்படியே மூடியை கழட்டாமல் இப்படியே குடிக்கிற மாதிரி இந்த பொசிஷனில் தான் குடிப்பாங்க. நமக்கு இது செட் ஆகாது, கவர்லாம் கழட்டி போட்டு குடிக்கிறது. போன வகையில் பொண்ணோட போய் ஒரு பத்து ரியலு பொண்ணு காசையை காலி பண்ணி விட்டு வந்தாச்சு. நல்லது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நோன்பு வைக்கிறதுக்கு சாப்பிட போனோம். சாவி என்கிட்ட இருக்கட்டுமேனு சொல்லி கேட்டேன், கொடுத்துட்டு போயிடுச்சு. சரி வச்சுக்க அப்படின்ட்டு. நம்ம கடைக்கு கடைக்கு சோறு யாரும் வரலன்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேலே போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்க போனோம், வண்டி தேவைப்படும், அதனால் சாப்பிட வேணுமென்ட்டு வச்சுக்கிட்டேன் நண்பா. எங்கே போய் என்ன சாப்பிட போகிறோன்னா மெயின்லேயே ஒன்றுமே இல்லை. சோறு சாப்பிட்டா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொட்டி கிட்டிலாம் பத்தாது, ப்ரோஸ்ட் ஐட்டம் அதெல்லாம் செட் ஆகுது நைட்டுக்கு. சோறு போட்டால் எனக்கு கம்ஃபர்ட், ஒரு ஃபுல்லாக வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும் சாப்பாடு. ஓகே, டீயை குடிச்சிட்டு உட்காந்துருப்போம். மணி ஒன்று ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியா இது? இது எப்படியே பிச்சு சாப்பிடு.
என்ன இது?
அல் ஃபஹம் இதான் இது குபூஸு,
ஃபஹம். ம் ம்
ஏற்கனவே கழுவியை ஊற்றி வாயை
ரெண்டையும் சூடு பண்ணி இப்போ வாங்கியிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ வித்து மிரண்டாவா?
ஊற்றிட்டு அதான் வேற கொலையில இழுத்துருப்போம்.
மிரண்டா வேற, நமக்கு மிரண்டா குடிக்கக்கூடாதுப்பா, இன்னைக்கு ஓவராக குடிச்சிருக்குப்பா.
ஏன் நிறைய குடிச்சிட்டியா? ஏன்
ஆமாம் ஆமாம், சுகரு ஏறி போயிட்டு இருக்கு, கிட்னி வேற வலிக்குது, கல் அது ஃப்ளாட் லிவர் வலிக்கு.
ஏன் உனக்கு என்ன சுகரு? லிவர் லிவர்லாம் வலிக்குதுண்ணே.
ஆமாம்மா, அதை செக் பண்ணு பாவா. ஆஸ்பத்திரி எங்கே பாவா சொல்லுங்க பாவா.
ஆ
கிட்னிக்கும் லிவருக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க?
அதான் அந்த இது என்னது, என்ன லிவர் பா, எனக்கு குழப்பமா இருக்கு.
ஃபேட்டி லிவரா?
ஃபேட் லிவர் இருக்குல்ல, அது அதிகமாக இருக்கு எனக்கு.
ஃபேட்டி
அதுக்கு பேர் என்ன, கல்லீரலா?
லிவர் லிவர்ல மண்ணீரல்.
ஆ
மண்ணு கல்லு மண்ணு ரெண்டு ஒன்று தானேயா?
ஆ
ஓகே ஓகே, சாப்பிடுங்க. இப்போதைக்கு இது லைட்டாக பசிக்குது.
ம் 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 சரி கட்டணுமா?
நீங்கள் ஒரு மணிக்கு இதை சாப்பிடுங்க. ரெண்டரை மணிக்கு மேலே கப்சா சோறு வாங்கி வச்சிருக்கு, அதை சாப்பிடுங்க ரூமுக்கு எடுத்துகிட்டு போய்.
ஆஹா
ஓகே.
ஓகே ஓகே சாப்பிடு.
ஆ பா, மதியானமும் சோத்து பையோட ஆரம்பித்தேன், இப்போ சோத்து பையோட முடிக்கிறோம். சாப்பாடோட திருப்பியும் சாப்பாடு வாங்கிட்டு போகிறேன். கரெக்டாக மணி மூணு போய் குளிச்சுட்டு அப்படியே சகர் செஞ்சுட்டு ஃபஜ்ரெல்லாம் தொழுது எழுதிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு படுத்தா ஒரு ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு எந்திரிப்பேன். நாளைக்கு மேலே வீட்லேயும் வைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன் எல்லோரும் நோன்பு.
ஓகே, அவ்வளோ நேரம் சுற்றிட்டு இப்போ தான் வரோம். எல்லாருக்கும் ஒரு மூணு நாலு சாப்பாடு வாங்கினோம். அங்கங்கே கேட்ட இடத்துக்குலாம் போய் கொண்டு போய் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட வண்டியில் வந்தாச்சு. நாங்கள் லை லைட்டாக பசிச்சுன்னு இடையில ஒரு கோழியையும் குப்பூசையும் வச்சு சாப்பிட்டோம். ஒரு மூணு பேர் சும்மா லைட்டாக லைட்டாக பசிச்சிச்சுல அந்த டயத்துக்காண்டி. ஓகே ஆயிடுச்சு. வேறு நீங்களும் தான் சொல்லணும். கஃபில் வண்டியை போய் ஃபுல்லாக கழுவிட்டு வந்திருக்காருயா. நான் இன்னைக்கு செம்ம அழுக்காக இருந்துச்சு, கிரீஸும் அதுமா அக்கா மக பளிச்சுன்னு கழுவிருக்காங்க. நல்ல வேலை பெருநாக்கு நான் வண்டியை கழுவுற மாதிரி இருக்கணும்னு நினச்சேன். ஓகே, ஹாப்பி, வேலை இல்லாமல் சந்தோஷம். ஓகே, போய் குளிச்சுட்டு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு மூணுக்கு நாலு அஞ்சுக்கோ என்னமோ ஃபஜீர் பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வெயில் கிளம்புறதுனால சீக்கிரம் பாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படியே நாளைக்கு ஃபுல்லாக ஒரு நாள் நோன்பு வச்சுட்டு இருக்கிறோம். எல்லோரும் இன்றைக்கி ரெண்டு நோம்பு கூட வச்சுருக்காங்க, பத்து நோம்பு வைக்கிறவங்க இருக்காங்க. நான் ஒரு நோம்பு தான் பிளான் மெயினில் ஏற்றினேன், ஒரு நோம்பு வச்சுருவோன்ட்டு. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. ஓகேங்களா, பாய், சி you tomorrow. பார்ப்போம். அவ்வளோதான் இங்கிலீஷ் தெரியும். சரியா?